ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் வந்து என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெற்றிலையின் மங்களகரத்தின் ஒரு அடையாளமாக இருக்கிறது இல்லையா? வெற்றிலை தீர்த்தம்னு சொன்னால் என்ன, அதை என்னத்துக்கு பயன்படுத்தணும், அதை பயன்படுத்தினா நமக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கு நாம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. எல்லா அதாவது விசேஷ பூஜைகளையும் வந்து வெற்றிலையை வந்து கட்டாயம் வைத்திருப்பார்கள். வெற்றிலை இல்லாமல் ஒரு பூஜை துவங்குவதும் இல்லை, நிறைவேறுவதும் இல்லை. வெற்றிலை தாம்பூலம் வைத்து நல்ல காரியம் செய்யும் பொழுதுதான் அந்த காரியம் வந்து வெற்றி பெறும் என்பது வந்து சாஸ்திரங்கள் சொல்லும் ஐதீகம் இல்லையா? இப்படியான வெற்றிலையை வந்து மகாலட்சுமிக்கு தீர்த்தம் வைத்து வழிபாடு செய்யும் முறையை பற்றி தான் அதன் பலன்களை பற்றியும் வந்து நாம இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. எல்லா விசேஷங்களுக்கும் வந்து முதன்மையான இடம் பெறும் இந்த வெற்றிலை கொடி போன்று படர்ந்து வளரக்கூடியது. வீட்டில் வந்து வெற்றிலையை கொடி வைத்திருந்தால் வந்து அந்த வீட்டில் வந்து சுப நிகழ்வுகளுக்கு வந்து தடை இருக்காது என்று சொல்வார்கள். மங்களகரமான இந்த வெற்றிலையின் தீர்த்தம் வைத்து வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமியை வழிபாடு செய்யணும். உங்களுக்கு வந்து எப்போதும் வந்து இருக்கக்கூடிய பண கஷ்டம் வந்து தீர்ந்து விடும்னு சொல்லப்படுகிறது. வெள்ளிக்கிழமையில அதிகாலையில எழுந்து நீராடி சுத்தமாக பூஜை அறையில அலங்கரித்து மகாலட்சுமியை வந்து பூஜையில வையுங்கள். அதாவது தீர்த்த கலசம் ஒன்றை வந்து தயார் செய்யுங்கள். பித்தளை அல்லது செம்பு கலசம் ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள். சிறிய பாத்திரமாக இருந்தாலும் பரவாயில்லை, அதில் வந்து சுத்தமான தண்ணீரை ஊற்றி நிரப்பி வையுங்கள். அதுக்கு பிறகு கலசத்தில் கொஞ்சம் மஞ்சள் தூளும் கொஞ்சம் ஜவ்வாது தூளையும் சேருங்கள். இவற்றுடன் வந்து இரண்டு துண்டு நன்னாரி வேர் மற்றது வெட்டி வேரையும் வந்து சேர்க்கலாம். பிறகு வந்து முக்கியமாக வந்து சேர்க்க வேண்டிய ஒரு பொருள் தான் பச்சை கைப்புறமாக இருக்கிறது. சிறு துண்டு வந்து பச்சை கைப்புறத்தையும் வந்து நீங்கள் சேர்த்து கொள்ளுங்கள். தெய்வீகமாக ஒரு தெய்வீக வாசம் வந்து மணக்க ஆரம்பிக்கும்னு சொல்லலாம். இப்போது கடைசியாக ஒரு நல்ல வெற்றிலையாக பார்த்து எடுத்துக்கொள்ளுங்கள். நிறம் மாறாத ஒரு பச்சை வெற்றிலையை வந்து சுத்தம் செய்துட்டு அதை வந்து நுனி பகுதியை வந்து கலசத்திற்குள்ளேயும் வந்து காம்பு பகுதியை மேல் நோக்கியும் வந்து இருக்குமாறு வையுங்கள். இந்த கலசத்தை வந்து மகாலட்சுமியின் முன்பு வந்து வச்சு மகாலட்சுமிக்கு வந்து கற்கண்டு பாயாசம், சர்க்கரை பொங்கல் போன்றவற்றில் வந்து உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை கூட நீங்கள் படைத்து தீபம் ஏற்றுங்கள். மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்றும் பொழுது வந்து ஒற்றை திரி போடக்கூடாது. இரண்டு திரியை வந்து நீங்கள் ஒன்றாக போட்டு தீபம் ஏற்றுங்கள். மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்றுபவர்கள் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றுறது நல்லது. மற்ற எண்ணெய்களை வந்து பயன்படுத்த வேண்டாம். அதாவது தீபம் ஏற்றி மனதார பிரார்த்தனை செய்து கொண்ட பிறகு வந்து கலசத்துல இருக்கக்கூடிய அந்த தீர்த்தத்தை வெற்றிலையால் வந்து வீடுகளில் இருக்கக்கூடிய மூலை முடுக்குகள் விடாமல் எல்லா இடங்கள்லையும் வந்து தெளியுங்கள். கலசத்துல இருக்கக்கூடிய தீர்த்தம் மிகவும் வந்து புனிதமானது. இந்த வெற்றிலை தீர்த்தம் பண கஷ்டத்தை வந்து தீர்க்க வல்லது. வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள், தீய எண்ணங்களை எல்லாம் வந்து விரட்டி அடித்து நம்மளுடைய மனதை வந்து தூய்மையை படுத்தக்கூடிய ஒரு நன்மையுடைய ஒரு தீர்த்தம்னு தான் சொல்லணும். இந்த தீர்த்தத்தை எல்லா இடங்களையும் வந்து தெளித்த பிறகு வந்து பூஜையை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். இப்படி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் நீங்கள் செய்து வரணும். அது இதனால் வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கி செல்வம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய உழைப்பில் இருந்த தடைகள் நீங்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் உங்களுடைய தொழில் செய்யும் இடங்கள்லையும் வந்து இந்த வெற்றிலை தீர்த்தத்தை வந்து நீங்கள் தயார் செய்து கூட மகாலட்சுமிக்கு பூஜை செய்தும் பிறகு எல்லா இடங்களையும் வந்து தெளித்து வந்தீங்கன்னு சொன்னால் லாபம் வந்து பெருகும்னு சொல்லப்படுகிறது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.